வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் அலர் அறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அலர் அறிவுறுத்தல். குறள்- 1145. களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது. களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காமம் அலரால் வெளிப்பட இனியதாதல் கள்ளுண்பவர் கள்ளுண்டு மயங்க மயங்க அக்கள்ளுண்பதையே விரும்பினால் போன்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மயக்கத்தை தரக்கூடிய கல்லை உண்டவர்களின் விருப்பம் மேலும் கல்லின் மேல் உண்டாகும். அதுபோல் அன்பை வெளிப்படுத்த வெளிப்படுத்த நம் உடம்பினுள் அமுதம் ஊறி நமக்கு இன்பத்தை கொடுக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மயக்கத்தை தரக்கூடிய கல்லை உண்டவர்களின் விருப்பம் மேலும் கல்லின் மேல் உண்டாகும். அதுபோல் அன்பை வெளிப்படுத்த வெளிப்படுத்த நம் உடம்பினுள் அமுதம் ஊறி நமக்கு இன்பத்தை கொடுக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.